நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வாணையம் தற்பொழுது லேட்டஸ்ட் அப்டேட் தகவலை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வாணையம் பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் வட்டார வளமைய அலுவலர்களுக்கான நேரடி ஆட்சேர்ப்பு பற்றிய தகவலை தற்பொழுது தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்ப்போம். பட்டதாரி ஆசிரியர்கள், வட்டார வளமைய அலுவலர்கள், அதாவது பிஆர்டி நேரடி ஆட்சேர்ப்புக்கான 25 அக்டோபர் 2023 அன்று வெளியிடப்பட்ட அறிவிப்பு எண் 3/2023, தேதி 15 நவம்பர் 2023 மற்றும் 17 மே 2024 அன்று வெளியிடப்பட்ட இணைப்பு ஆணைகள் 2023 தேதி முடிவு 18 மே 2024 மற்றும் 22 மே 2024 அன்று வெளியிடப்பட்டது. மற்றும் தகுதி மற்றும் வகுப்பு வாரியான முறைப்படி தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலை தேர்வு வாரியம் 26 மே 2024 அன்று வெளியிட்டது. சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு பிறகு பல்வேறு தேதிகளில் தகுதியற்றோர் பட்டியலுடன் தற்காலிக தேர்வு பட்டியலையும் தேர்வு வாரியம் வெளியிட்டது. இப்போது 2 ஆகஸ்ட் 2024 அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்சின் உத்தரவுகளுக்கு இணங்க 10 செப்டம்பர் 2024 அன்று உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுகளுக்கும் இணங்க ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆங்கிலம், கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் மற்றும் புவியியல் பாடங்களுக்கான திருத்தப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியலை வெளியிட்டது. இந்த தேர்வு முற்றிலும் தற்காலிகமானது மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை பெஞ்ச் முன் நிலுவையில் உள்ள பல்வேறு ரிட் மனுக்களுக்கு உட்பட்டது. தற்காலிகமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்களுக்கான நியமன உத்தரவுகள் நியமனத்திற்கான அனைத்து நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்த பிறகு சம்பந்தப்பட்ட பயனர் துறைகளால் தனித்தனியாக வழங்கப்படும். பட்டியலை தயாரிப்பதிலும் அதை வெளியிடுவதிலும் மிகுந்த கவனத்துடன் செலுத்தப்பட்டுள்ளது. எந்த நிலையிலும் எந்த ஒரு பிழையிலும் சரி செய்ய ஆசிரியர் தேர்வாரியத்திற்கு உரிமை உண்டு. தவறான பட்டியல் அமலாக்க உரிமையை வழங்காது. எந்த ஒரு பிழைகளையும் சரி செய்ய ஆசிரியர் தேர்வாரியத்திற்கு உரிமை உண்டு. இந்த தகவலை ஆசிரியர் தேர்வாரியம் வெளியிட்டுள்ளது. அதாவது ஏற்கனவே 2023 2024ஆம் ஆண்டு நடந்து முடிந்த பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய அலுவலர்களுக்கான திருத்தப்பட்ட தகுதி வாய்ந்த பட்டியலை தற்பொழுது ஆசிரியர் தேர்வாரியம் வெளியிட்டுள்ளது. ஸோ இந்த தகுதி வாய்ந்த பட்டியல் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளையான மதுரை பெஞ்ச் ரிட் மனுக்களுக்கு உட்பட்டு இந்த தேர்வு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்காலிகமாக வெளியிடுகின்றது. அதுவும் குறிப்பாக கணிதம், ஆங்கிலம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல் மற்றும் புவியியல் பாடங்களுக்கான திருத்தப்பட்ட தற்காலிக தேர்வு பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. ஸோ தேவைப்படக்கூடிய நண்பர்கள் அதற்கான லிங்க்கை எங்களோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்து பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்புகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.